Hi friends, welcome to Viji Cooks. இன்றைக்கி மிக சுவையான ரொம்ப டேஸ்டான மணக்கும் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஸ்டைலில் மீன் குழம்பு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் மீன் குழம்புக்கு அவங்க கண்டிப்பாக ஃபேன்ஸ் ஆகிடுவாங்க.
மண்பானையில் செய்கிற மீன் குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த டேஸ்ட்டு இந்த மீன் குழம்புல உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல வந்து மீனை வந்து எந்த மீனாலும் எடுத்துக்கலாங்க. ஸ்மெல் அடிக்காமல் எடுக்கிறதுக்கு ஒரு பவுலில் மீன் மீனெல்லாம் போட்டுட்டு நல்லா கழுவுன பிறகு அதில் வந்து கடலை மாவு ரெண்டு டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், தேவையான உப்பு போட்டு நல்லா வந்து தண்ணியில் ஊற வச்சிருங்க. இதை ஏன் அப்படி பண்ணுறோம்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மீன் குழம்பு பண்ணுற வாடை சுத்தமாகவே வராதுங்க. அதனால ஸ்மெல் இல்லாமல் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இதை இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எந்த மீனாக இருந்தாலும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். மீன் ஸ்மெல் சுத்தமாகவே வராதுங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து சிக்கனையும் இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் மீன் ஆகட்டும் chicken ஆகட்டும் எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் நீங்கள் எந்த குழம்பு பண்ணுறீங்களோ ஃப்ரை பண்ணுறீங்களோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுடுங்க. ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்புக்கு எப்பொழுதுமே சின்ன வெங்காயம் தாங்க யூஸ் பண்ணணும். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியும் இதோட சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்கு உப்பை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம்னா ஒரு ஸ்பூன் சோம்பு போடணுங்க. மிளகையும் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு சும்மா ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கோங்க. ஹோட்டலில் சாப்பிட்ற மீன் குழம்பை விட இந்த மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. தக்காளி நல்லா வதங்கின பிறகு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு தட்டில் ஆற விட்டுருங்க. தேங்காய் வந்து நல்லா முத்தலான தேங்காவாக பார்த்து ஆட் பண்ணிங்க. எலசான தேங்காய் ஆட் பண்ணிங்கன்னா குழம்பு வந்து டேஸ்ட்டு மாறிடுங்க. ஸோ முத்தலான தேங்காவாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. தட்டில் ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. இதோட கடுகு வெந்தயம் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாயை கிள்ளி ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாய் கலர் வந்து மாறின பிறகு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வந்து ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விடுங்க. அப்போ தான் குழம்பு நல்லா நல்லா சூப்பராக இருக்குங்க. இதோட தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க சீக்கிரமாக வதங்கும். சும்மா லைட்டாக உப்பு போட்டுக்கிட்டா போதுங்க. இதோட புளிக்கரைசலை வந்து நீங்கள் தேவையான அளவுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. பொதுவாக வந்து மீன் குழம்பு செய்யும்போது உப்பு, புளிப்பு, காரம் இந்த வந்து இது வந்து ஈக்குவலாக இருந்துச்சுன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு த்ரீ ஹவர்ஸ் முன்னாடியே நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நல்லா அந்த வந்து உப்பு புளிப்பு எல்லாம் நல்லா பிடிச்சி காரம் பிடிச்சி நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க.
இதோட சும்மா ஒரு சிட்டிகை வந்து மஞ்சத்தூளை ஜாயின் பண்ணிக்கோங்க. குழம்பு பொடி நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. நீங்கள் வந்து அளவு தேவையா அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு வந்து ஒரு பத்து அல்லது பன்னெண்டு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விடணுங்க. குழம்பு தூள் வந்து நல்லா அந்த ஸ்மெல்லு போகணும். அப்போதாங்க குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா குழம்பை வந்து கொதிக்க விடுங்க. இதோட வந்து மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து எதுக்கு நாம வந்து ஆட் பண்ணுறோன்னா காரத்துக்கு குழம்பு வந்து நல்லா வந்து கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இது பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக வந்துருச்சு. தண் தண்ணியாக இருக்கிற மாதிரி குழம்ப வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த டைப்பில் நீங்கள் வந்து மீன் குழம்பு பண்ணுறது வந்து பிகினர்ஸ் கூட வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் கண்டிப்பாக நல்லாவே வருங்க. ஸோ இதே மெத்தடில் இதே அளவில் நீங்கள் போட்டு பண்ணிங்கன்னா குழம்பு நல்லா வரும். இது பாருங்கள், அது திக்காக வந்து குழம்பு ஆன பிறகு நீங்கள் வந்து முதல்ல வந்து வாழையும் தலையை மட்டும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடிடுங்க. லைட்டாக வந்து திருப்பி விடுங்க, ரொம்ப போட்டு கலக்க வேணாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. அதுக்கப்புறம் மற்ற துண்டுகளை வந்து ஒன்று ஒன்றா போட்டு விடுங்க. இதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிருங்க. லைட்டாக வந்து மீன் குழம்புல மிதக்கிற மாதிரி அழுத்தி விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயோட மீன் குழம்பு ரெடி ஆகிடுங்க. இதில் வந்து கொத்தமல்லியை போட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.